நம்ம உடம்ப கண்ணால பார்க்கும்போது சாதாரணமாக தான் தெரியும். ஆனால் அதுக்கு உள்ள நடக்கிற விஞ்ஞானம் ஒரு நிமிஷம் கூட நம்ம நம்ப முடியாத அளவுக்கு அதிசயமா கண்ணுக்கு புலப்படாத வேலைகளா நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு human body is miraculous special episode. நம்ம உள்ளுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கறத டீப்பா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா? மனித உடல்ல முப்பத்தி ஏழு trillion செல்கள் இருக்கு. அதாவது ஒவ்வொரு செக்ஷனும் அந்த செல்ஸ் வேலை செய்யுது, தொடர்பு கொள்ளுது, புதுசா உருவாகுது, சாவுது. நாம தூங்கும் போது கூட இந்த cells twenty four bar seven நான் ஸ்டாப்பா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதுவே நம்மளோட லைஃப் என்ஜின். உங்க ஹார்ட் ஒரு நாள்ல ஒரு லட்சம் தடவை துடிக்குது. ஒரு வருஷத்துக்கு மூணு புள்ளி ஆறு கோடி முறை. உங்க வாழ்க்கையில மூணு பில்லியன் துடிப்புகள். இதயத்தோட சக்தி என்னன்னு தெரியுமா? ஒரு ட்ரக்கை முப்பது அடி தூரம் தள்ளுற அளவுக்கு ப்ரெஷர் ஜென்ரேட் ஆயிட்டே இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பர்ஃபெக்ட் பம்பை இயற்கை வேற எங்கேயுமே உருவாக்கல. மனித மூளை மனித உடல்ல இருக்கிற அதிசயங்கள்லயே மிகப்பெரிய அதிசயம். இதுல நூறு பில்லியன் நியூரான்ஸ் இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க நடுவுல நூறு trillion கனெக்ஷன்ஸும் இருக்கு. ஒவ்வொரு சிந்தனையும் நினைவும் உணர்ச்சியும் இந்த நியூரல் நெட்வொர்க் நொடிக்கும் வேகத்துல வேலை பண்றதுனாலதான். இது உலகத்திலேயே வேகமான பயாலஜிக்கல் சூப்பர் கம்ப்யூட்டர். நம்ம தோல் உலகத்திலேயே பெரிய ஆர்கன். ஒரு நாள்ல ஐம்பதாயிரம் டெட் ஸ்கின் செல்ஸை களைந்து விடுகிறது. இதுதான் bacteria, infection, U V light, heat இவங்க எல்லாத்துலேருந்தும் நம்மளை காப்பாத்துற ஃபர்ஸ்ட் ஷீல்டு. நம்ம உடல்ல மிகப்பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? இது தானே தன்னை சரி செய்து கொள்ற திறமைதான். ஒரு கட் ஏற்படுது அப்படின்னா உடல் உடனே ரிப்பேர் மோடுக்கு சுவிட்ச் ஆயிடுது. Blood clot, new skin, tissue formation எல்லாமே பாடி தானே செஞ்சுக்கும். நாம எதையுமே செய்ய வேண்டியதில்லை. அதுதான் மிராக்கிள். நம்ம உடம்புல ஒரு செகண்ட்ல ஆயிரக்கணக்கான வைரஸ்கள், பாக்டீரியா எல்லாம் நுழைய முயற்சி பண்ணுது. ஆனா நம்ம immune system ஒரு மூவி லெவல் போலீஸ் ஃபோர்ஸ் மாதிரி ஐடென்டிஃபை, அட்டாக், டெஸ்ட்ராய் எல்லாமே எவ்ரி செகண்ட் ரியாக்ட் ஆகுது. நம்ம உணராமலேயே தினமும் ஹண்ட்ரட் பிளஸ் இன்ஃபெக்ஷன்ஸை உடல் தடுத்துக்கிட்டே இருக்கு. உங்க உடம்புல உள்ள டிஎன்ஏவை ஸ்ட்ரைட்டா பிரிச்சு எடுத்தோம் அப்படின்னா சூரியன் வரைக்கும் அறுநூறு முறை போயிட்டு வர முடியும். இந்த டிஎன்ஏவில் உங்களை உருவாக்க தேவையான அனைத்து தகவல்களும் கோடடா இருந்துட்டு இருக்கு. முகம் எப்படி இருக்கணும், உயரம், ஸ்கின் டோன், ஹெல்த், டேலண்ட்ஸ் இது எல்லாம் ஒரு யூஎஸ்பி டிரைவுக்குள்ள கூட அடங்காது. ஆனா ஒரு மைக்ரோஸ்கோபிக் டிஎன்ஏ ஸ்ட்ரிங்குள்ள இது எல்லாம் இருக்குது.
அதிசயம் தானே? மனிதனோட கண் நூறு பில்லியன் நிறங்களை ஐடென்டிஃபை பண்ணுமா. காது ஒரு செகண்ட்ல ஐம்பதாயிரம் ஒலிகளை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுமா. நம்ம மூக்கு ஒரு ட்ரில்லியன் மணங்களை நினைவுல வச்சிருக்குமா. நாம நினைக்கிறதுக்கு மேல நம்மளோட உடல் டெக் பேக்டு தெரியுமா? இவ்வளவு என்ஜினியரிங், டெக்னாலஜி, பயாலஜி எல்லாமே ஒரு ஹியூமன் பாடிக்குள்ள. இதுதான் ரீசன் மனித உடல் சாதாரணம் கிடையாது, ஒரு பெரிய அதிசயம், ஒரு மிராக்கிள். அப்போ நீங்களே ஒரு மிராக்கிள் தான் இல்லையா? இந்த மாதிரி mind blowing science facts, human mysteries, technology secrets எல்லாத்தையுமே நம்மளோட சேனல்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம்.